Karur இஷ்யூவை பற்றி TVK தலைவர் விஜய் அவருடைய இரண்டாவது ட்வீட்டை இன்னைக்கு போட்டுட்டாரு. என் நெஞ்சில் குடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கற்பனைக்கும் எட்டாத வகையில் கரூரில் நேற்று நிகழ்ந்ததை நினச்சி இதயமும் மனசும் ரொம்ப ரொம்ப கனத்து போயிருக்கு. அந்த சூழ்நிலையில தான் இருக்கேன் இப்போ. நம்மளுடைய உறவுகளை இழந்து தவிக்கக்கூடிய பெருந்துயர் மிகு மனநிலைமையில ஏமானம் படுற வேதனையை எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. கண்களும் மனசும் கலங்கி தவிக்கிறேன். நான் சந்திச்ச உங்கள் எல்லோருடைய முகங்களும் என் மனசுல வந்து வந்து போகுது. பாசமும் நேசமும் காட்டக்கூடிய என் உறவுகளை நினைக்க நினைக்க அது என் இதயத்தை மேலும் மேலும் அதன் இடத்திலிருந்தே நழுவு செய்யுது. என் சொந்தங்களே, நம் உயிரினையும் உறவுகளையும் இழந்து தவிக்கக்கூடிய உங்களுக்கு சொல்லனா வேதனையோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அதே வேளையில இந்த பெரும் சோகத்தை உங்கள் மனசுக்கு நெருக்கமாக நின்று பகிர்ந்துக்கிறேன். நமக்கு ஈடு செய்யவே இயலாத இழப்பு தான். யார் வந்து ஆறுதல் சொன்னாலும் கூட நம்முடைய உறவுகளுடைய இழப்பை தாங்கவே இயலாதுதான். இருந்தும் கூட உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உறவினனை இழந்து தவிக்கக்கூடிய நம் சொந்தங்களின் குடும்பம் ஒவ்வொன்றுக்குமே தலா 20 லட்சம் ரூபாயும், காயமடைஞ்சு சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் அளிக்க எண்ணுகிறேன். இப்போ இழப்பிற்கு முன்னாடி இது ஒரு பெரும் தொகை இல்லைதான். இருந்தாலும் இந்த நேரத்தில் என்னுடைய உறவுகளான உங்களோட மனம் பற்றி நிற்க வேண்டியது உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவனாக என்னுடைய கடமை. அதே மாதிரி காயமடைஞ்சு சிகிச்சை பெற்று வரக்கூடிய எல்லா உறவுகளும் ரொம்ப சீக்கிரமாகவே குணமடைஞ்சு வீடு திரும்ப இறைவனை பிரார்த்திக்கிறேன். அதே போல் சிகிச்சையில் இருக்கக்கூடிய நம்ம உறவுகள் எல்லாருக்குமே எல்லாவித உதவிகளையுமே நம்ம தமிழக வெற்றிக் கழகம் உறுதியாக செய்யும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். இறைவன் அருளால் அனைத்திலிருந்தும் நாம் மீண்டு வர முயற்சிப்போம் அப்படின்னு கரூர் நெரிசல் சம்பவம் குறித்து தவெக தலைவர் விஜயுடைய இரண்டாவது ட்வீட்டில் வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி சில பல விஷயங்களையும் தாண்டி இவ்வளவு இழப்புகளையும் தாண்டி தவெக தலைவர் இரண்டாவது ட்வீட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா பல பேருக்கும் சப்போர்ட்டிவாக இருக்குது. இன்னும் சில பேரோ அதையும் விமர்சிச்சுட்டு வராங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கண்ணோட்டம் என்ன, கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.